வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து எண்ணத்தின் சிறப்பு என்ற தலைப்பிலே குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் எழுதியிருக்கக்கூடிய இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். எண்ணம் சொல் செயல்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை காணும்போது, எண்ணம் சொல் செயல்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை காணும்போது எண்ணமே அனைத்துக்கும் மூலமாகும். இன்பதுன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே. இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே. பிரபஞ்சத்தில் ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்துக்கு அப்பாலும் ஒன்றுமில்லை. வாழ்க வளமுடன். எண்ணத்தின் சிறப்பை குரு அவர்கள் கூறும்போது, எண்ணம்தான் அனைத்துக்கும் மூலமாக இருக்கிறது, அதுதான் சொல்லாக மலர்கிறது, அந்த சொல்தான் செயலாகிறது, அந்த செயலுக்கு ஒரு விளைவை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு என்பதாக அந்த எண்ணம் நமக்கு அடிப்படையாக முதலாவதாக நம் வாழ்வில் எழுச்சி பெறுவது எண்ணமே. எண்ணம், சொல், செயல் இவை ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையை காணும்போது எண்ணம்தான் சொல்லாகிறது, சொல்தான் செயலாக வருகிறது. அந்த செயலுக்கு ஒரு விளைவு நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆக எண்ணம்தான் அனைத்துக்கும் மூலமாக நமக்கு அடிப்படையானதாக இருக்கிறது. எண்ணமே அனைத்துக்கும் மூலமாகும் என்று கூறி, இன்ப துன்பமும் எண்ணத்தால் தான், விருப்பு வெறுப்பு வருவதும் எண்ணத்தால் தான், உயர்வு தாழ்வு ஏற்படுவதும் எண்ணத்தால் தான். ஆக எண்ணத்தின் நாடகம்தான் இன்ப துன்பமாகவும் விருப்பு வெறுப்பாகவும் உயர்வு தாழ்வாகவும் நமக்குள் இயங்குகிறது.
பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி என்று கூறுகிறார். பிரபஞ்ச ரகசியங்களாக இருக்கக்கூடியது சித்து அந்தம், வேத அந்தம். சித்து அந்தம் என்று சொன்னால் உயிரியக்கம் பெற்ற இந்த உடலுக்குள் உயிர் எவ்வாறு இயங்குகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வது சித்து அந்தம். சித்தாந்தம். சித்து என்றால் உயிர், உயிரை பற்றிய அறிவு நமக்கு வருகிறது. வேத அந்தம் என்று சொன்னால் வேதங்களுக்கு அப்பாற்பட்டது. ரிக் யஜுர் சாம அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய இறைவனை தேடி நமக்கு சொல்வதாக அமைந்த அத்தனையும் வேத நூல்கள், மறை நூல்கள் என்று சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி ரகசியங்கள், பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையும் ஆராய்ச்சி செய்து நமக்கு உணர்த்துவதாக இருப்பது எண்ணம்தான். ஆகவேதான் குரு அவர்கள் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி என்று கூறுகிறார். எண்ணமே இல்லையெனில் ஏதுமில்லை. எண்ணம் இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. எனக்கு இதுவரை எண்ணமே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. எண்ணமே இல்லை எனில் ஏதும் இல்லை என்று கூறுகிறார். எண்ணத்துக்கு அப்பாலும் ஒன்றுமில்லை. எண்ணத்துக்கு அப்பால், எண்ணத்தை நிறுத்திவிட்டால் அதற்கப்பால் ஒன்றுமே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று குரு அவர்கள் தெரிவிக்கிறார். ஆக எண்ணத்தின் சிறப்பு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் சொல்லாகவும் செயலாகவும் மலர்ந்து விளைவை தருகிறது. அவ்வாறு தந்த அந்த விளைவு என்ன என்று பார்க்கும்போது எண்ணம்தான் அனைத்துக்கும் மூலமாகிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம். இன்பம் துன்பத்தை மலர்த்துவதும், வெறுப்பு வெறுப்பை ஏற்படுத்துவதும், உயர்வு தாழ்வை நமக்கு தருவதும் எண்ணத்தின் நாடகம்தான் என்பதை புரிந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தில் ரகசியங்கள் அத்தனையும் எண்ணத்தை கொண்டுதான் ஆராய்ச்சி செய்து விஞ்ஞானம், மெய்ஞானம், அனைத்து ஞானங்களும் எண்ணத்தின் அடிப்படையில் எழுவதாக இருக்கிறது. அதை தாண்டி, எண்ணத்தை தாண்டி ஏதுமில்லை. எண்ணத்துக்கு அப்பாலும் ஒன்றுமில்லை. எண்ணம் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்பதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் எண்ணத்தின் சிறப்பு என்று நமக்கு விளக்கும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம்.
கவிதந்த குருவுக்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.